நீங்கள் நன்மையை உங்களுடைய உள்ளம் உங்களுக்கு அறிவிக்கக்கூடியதை விரும்புங்கள். நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொருவருடைய மனமும் வித்தியாசமான இறைவனுடைய செய்திகளை கொண்டுதான் ஒவ்வொரு மூச்சிலும் படைக்கப்படுகின்றீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நொடிப்பொழுதில் நான் இங்கு இருக்கக்கூடிய இருநூறு பேருக்கு, அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கு இருக்கக்கூடிய இருநூறு பேருக்கு, இதற்கு அப்பாலும் வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கும், இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தத்துக்குமே ஒரு நன்மையை நீங்கள் விரும்புவதன் காரணமாக உங்களுக்கு மட்டும் என்று விரும்பும் பொழுது பொருள்கள் பொருள்களை நீக்கிவிட்டால் அவ்வளவு பேருக்கும் அருள். மழை வேண்டும் என்று விரும்புவீர்கள், உங்களுக்கு மட்டும் விரும்புவீர்களா? தண்ணீர் தேவையை விரும்புவீர்கள், உங்களுக்கு மட்டுமா விரும்புவீர்கள்? குளிர்ந்த காற்று வேண்டும், உங்களுக்கு மட்டுமா விரும்புவீர்கள்? தக்காளி விலை உயர்ந்து விட்டது, இறங்க வேண்டும், உங்களுக்கு மட்டுமா? இப்பொழுது தக்காளி விலை குறைந்திருக்கிறது, யார் குறைத்தது? மழையும் பெய்யல, எங்கிருந்து வந்தது, எப்படி குறைந்தது? விரும்பினீர்கள், வேண்டும் என்று விரும்பினீர்கள், அதன் காரணமாக விளைந்தது. மழை வந்திருக்கணும், வெயில் வரணும், இருள் வரணும், குளிர்ச்சி வரணும், அதன் பிறகு விவசாயிகள் வரணும், அது நாற்று நடணும், பிறகு அது முளைக்கணும், இப்படியே வந்துச்சு. விருப்பம் என்பது பொதுவாக இருக்கும் பொழுது அது பிரார்த்தனை. விருப்பம் என்பது தனக்கு மட்டும் என்று இருக்கும் பொழுது அது கெட்ட வழிமுறை. இறைவன் நிச்சயமாக உள்ள மூடப்பட்டதாக. இதை விட லேசான வாழ்க்கையை உங்களுக்கு யார் கற்பிக்க முடியும்? இறைவனை தவிர. அந்த வாழ்க்கையை நாம் விரும்புவோமா, விரும்பக்கூடாதா? அத்தியாயம் இரண்டு நூற்றி நாற்பத்தி எட்டு. ஒவ்வொருவருக்கும் அழகான உணர்வை நான் அளித்திருக்கின்றேன். அந்த திசையின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள், உங்களுடைய உணர்வின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள், உங்களுடைய பார்வைகளின் பக்கம் நீங்கள் திரும்பாதீர்கள். அது பொருள்களின் அடிப்படையில் உள்ளது. அளவிடப்பட்ட ஒவ்வொன்றும் உங்களுக்கே போதாது, அது தானே அழிந்தும் போகும். நீங்கள் விரும்பிக் கொண்டிருக்கும் போதே உங்களை விட்டு அழிந்து போகும். உங்கள் கண்கள் பக்கம் போகாமல் உங்களுடைய அகப்பார்வை திரும்பட்டும் உள்ளத்தின் பக்கம். ஒவ்வொரு விஷயத்தையும் விரும்ப முடியும், எனக்கு மட்டும் என்று கேட்க முடியாது. காரணம், அது என்ன என்று உங்களுக்கு தெரியாது. சுகமான வாழ்க்கை வேண்டும் என்று விரும்பும் பொழுது அது என்ன என்று தெரியாது. நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது சுகம் என்பது இந்த நோய் போக வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதாவது தீமைகள் வேண்டாம் என்று விரும்புவீர்கள். தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதனை உணர்வுபூர்வமாக விரும்பும் பொழுது யாருக்குமே வேண்டாம் என்று விரும்புங்கள். இப்பொழுது நீங்கள் சுகமாவீர்கள். உங்களை மட்டுமே குறிவைத்து எனக்கு சுகமாக வேண்டும் என்று விரும்பும் பொழுது இறைவனிடமிருந்து பதில் இல்லை. உங்களை போன்றே உலகத்தில் யாரெல்லாம் துன்பப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் அறிவீர்கள். பார்க்கல, இத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் கிடையாது. இருந்த போதிலும் இருக்கிறார்கள் என்று தெரியும். துன்பங்களில் வாழாதவர்கள் யாருமே இல்லை என்பது தெரியும். உங்களுக்கு மட்டும் கேட்கிறீங்களே, அது எப்படி பிரார்த்தனையாக அமையும்?
உணர்வில் வாழ்பவர்கள் அந்த உணர்வோடு கேட்கும் பொழுது யாருக்குமே கஷ்டங்கள் வேண்டாம், எனக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பமும் நீங்கட்டும், இனியும் வரக்கூடிய துன்பங்கள் நான் அறியாதது அதனையும் சேர்த்து சேர்த்துக் கொள்வீர்கள். உங்களுடைய உணர்வின் அடிப்படையில் உள்ளம் என்ன உங்களுடைய மனதுக்கு அறிவிக்கின்றதோ அதனை நீங்கள் அறியும் பொழுது இப்பொழுதுதான் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுகின்றது. இதுவரை நிறைவேறாத பிரார்த்தனை இனி உங்களுக்காக நிறைவேற இருக்கின்றது. இப்ப சொல்லுங்க, நீங்க எல்லாருமே ஒரே சமுதாயமா வெவ்வேறு சமுதாயமா? நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவன்னு இப்படி பாழாய் போன மக்களாக இனியும் வாழ்வோமா? உள்ளம் மனம் என்ற இந்த இரண்டையும் கொண்டு உணர்வின் அடிப்படையில் மனிதர்களாக, இறைவனுக்கு பொருத்தமானவர்களாக உங்களுடைய இறை உணர்வுகளை நீங்கள் மதிக்கக்கூடியவர்களாக வாழப்போகின்றீர்களா? அத்தியாயம் இரண்டு நூற்றி நாற்பத்தி எட்டு. ஒவ்வொருவருக்கும் அழகான விஷயங்களை நான் அறிவித்துக் கொண்டிருக்கின்றேன். அதனை நீங்கள் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அழகான விஷயங்கள் வேண்டாம் என்று, இந்த துன்பங்கள் வேண்டாம் என்று அனைவருக்கும் விரும்புங்கள். இவ்வளவு லேசான பிரார்த்தனையை உங்களுக்கு என்று கற்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனுடைய தூய்மையையும் சத்தியத்தையும் உணருங்கள்.